வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது ஆவணி மாதம் 5/5/5166 நாள் 21/08/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மாதாந்திர சிவராத்திரி. இன்றைய தினம் மாதாந்திர சிவராத்திரி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு வேளையில் நமது அருகாமையில் உள்ள எந்த சிவபெருமான் கோவிலில் மாதா மாதம் மாதாந்திர சிவராத்திரி அன்று இரவு நேரத்தில் அபிஷேகம் நடைபெறுகின்றதோ அந்த சிவன் கோவிலுக்கு சென்று சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் தங்களையும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 5/5/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 21/8/2025. அதிகாலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிரையாக தேய்ந்து இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 19 நாழிகை 10 வினாடி பிற்பகல் 1:46 வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 49 நாழிகை 12 வினாடி இரவு 1:47 வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு 1:47 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை மாதாந்திர சிவராத்திரி விரதம் வியசிலா சித்தர் கண்டர் அவர்களுக்கு குரு பூஜை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. யமகண்டமானது காலை 6:06 முதல் 7:36 வரை. குளிகை காலமானது காலை 9:06 முதல் 10:36 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:06 முதல் 11:06 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். பிற்பகல் 1:06 முதல் 1:36 வரை குரு ஓரை. இன்றைய சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராசிரமம் மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்களுக்கு காலை 8:02 முதல் பிற்பகல் 1:57 வரை சந்திராசிரமம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்களுக்கு பிற்பகல் 1:57 முதல் இரவு 7:52 வரை சந்திராசிரமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு 7:52 முதல் பின்னிரவு 1:47 வரை சந்திராசிரமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பின்னிரவு 1:47 முதல் வெள்ளிக்கிழமை இன்று காலை 7:45 வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.